அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் பதிப்புத் தேர்வு எழுத இருக்கிறீர்கள். இது ஒரு சாதாரண தேர்வு இல்லை. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான தேர்வு. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படித்தாலும் கூட இந்த தேர்வு தோல்வியடைந்துவிட்டால் மிகப்பெரிய இழப்பு. ஆனால் என்ன நடக்கிறது? ஆரம்பத்தில் மோட்டிவேஷன் அதிகம். ஸ்டடி பிளான் போட்டீர்கள், டெய்லி ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணும். ஆனால் முதல் மூன்று நாட்களுக்குப் பிறகு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், இன்ஸ்டாகிராம் டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாகிறது. மெதுவாக நீங்கள் ஃபோக்கஸ் ஐ இழக்கிறீர்கள். இதுதான் நம்மில் பலரும் ரமலானை அணுகும் முறை. ஆரம்பிக்கும்போது உற்சாகம், பத்து நாளில் சோர்வு, கடைசி பத்து நாளில் மட்டும் தயக்கம். இதுதான் உங்கள் நிலைமையா? நபிநாயகம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் இதை நம்மை விழிப்புணர்ச்சி கொள்ள வைக்கிறதா? இங்கேதான் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்த விஷயம் ஆமீன் சொல்ல வைத்த காரணம். நபிகள் நாயகம் அவர்கள் ஜும்மா நாளில் மிம்பரில் ஏறினார். அவர் முதல் அடியில் நின்றபோது ஆமீன் என்றார். இரண்டாம் அடியில் நின்றபோது மீண்டும் ஆமீன் என்றார். மூன்றாம் அடியில் நின்றபோது மறுபடியும் ஆமீன் என்றார். சஹாபாக்கள் இது பார்த்து ஆச்சரியமடைந்தனர். அவர்கள் கேட்டார்கள், ஏன் மூன்று முறையும் ஆமீன் என்றீர்கள் யா ரசூலுல்லா? அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் பதில் சொன்னார்கள், ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். அவர் ஒரு முக்கியமான வேண்டுதலைச் சொன்னார். நான் அதைக் கேட்டு ஆமீன் என்றேன். அப்போது ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று முக்கியமான விஷயங்களைக் கூறி ஒவ்வொன்றிற்கும் நபிகள் நாயகம் அவர்களிடமிருந்து ஆமீன் சொல்ல வைத்தார்கள். ரமலானை அடைந்தும் அதன் பாக்கியங்களை பெறாமல் பாவங்களுடன் வாழ்ந்த ஒருவர் நாசமாகட்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஆமீன். இதன் அர்த்தம் ரமலான் மாதம் என்பது அல்லாஹ்வின் அருட்கொடை. இதில் ஒருவர் தனது பாவங்களை மன்னிக்கச் செய்யாமல் வாழ்ந்துவிட்டால் அது மிகப்பெரிய இழப்பு. அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற முடியாமல் ஒருவர் வாழ்க்கையை கழித்துவிட்டால் அவர் மிகுந்த பாதிப்புக்குள்ளாவார் என்று ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார். இதற்கு நபிகள் நாயகம் ஆமீன் என்று பதிலளித்தார்கள். தன் பெற்றோர்களை அல்லது அவர்களில் ஒருவரை உயிருடன் அடைந்தும் அவர்களின் சேவையின் மூலம் சொர்க்கத்தை பெற முடியாதவன் நாசமாகட்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஆமீன். இதன் அர்த்தம் ஒருவன் தன் தாயை அல்லது தந்தையை அல்லது இருவரையும் உயிருடன் அடைந்திருந்தும் அவர்களின் சேவையின் மூலம் ஜன்னத்தை பெற முடியாமல் இருந்துவிட்டால் அவன் மிகப்பெரிய இழப்புக்குள்ளாகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் கூறப்படும்போது அவர்கள் மீது சலவாத் சொல்லாதவன் நாசமாகட்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஆமீன். இந்த வார்த்தைகள் நம்மை விழிப்புணர்ச்சி கொள்ள வைக்க வேண்டாமா? நாம் இந்த மாதத்தை வெறும் பசியோடு அனுப்பிக் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்விடம் நெருங்க ஒரு தருணமாக பயன்படுத்துகிறோமா?
இரக்கமிக்க அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற போராடுகிறோமா? இந்த ரமலான் நாம் பாவங்களை அழிக்கும் மாதமாக மாற்றிக்கொள்ளலாம். அல்லாஹ்விடம் கேட்க இதோ ஒரு சிறப்பு துஆ. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக.
அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக.
அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீனின். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக.